சலாம்.
இந்த ஹதீஸ் ஒன்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த அறிவிப்பாளர் வரிசை பெர்ஃபெக்டாக ஆயிடுச்சு போக்கொள்ள அதில் விஷயத்தை பார்த்து சுய அறிவுக்கு படலைன்னு சொல்லி நாங்கள் ஹதீஸை மறுக்க போகல.
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு விதத்தில் படாமிச்சேனாப்ப எல்லாருமே அதை மறுக்கலுமே. இப்போ உங்களுக்கு சரியான படி ஹதீஸ் உண்டு, எனக்கு அது பிள்ளைன்னு பட்டண்டா அதை எனக்கு மறக்கலுமா?
படலாமா அப்படி கேட்குறீங்க.
அடுத்தது இன்னொரு அப்போ
சரி.
அடுத்து அந்த ஹதீஸ் ஒன்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள போகல எதை வச்சு நாங்கள் ஹதீஸை ஏற்றுக்கொள்ளணும் மீடியம் எனத்தேன்.
ஓ
அதோட அந்த நம்மளா நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ரோல் மாடலாக பார்த்த மௌலவிமார்கள் கூட இந்த ஹதீஸ்கள் இந்த இதை ஏற்றுக்கொள்ள இயலும், இதை இந்த விலங்கடிக்கிய முறையில் விலங்கெடுத்தனால இது சரி என்று சொல்லிய அப்போ அது அவங்களுக்கு நீங்கள் சொல்லிய விஷயம் அவங்களுக்கு விளங்கலை என்று ஒரு அவங்க எந்த அடிப்படையில் அதை மறுக்கியது அந்த விஷயத்தை என்ன கொஞ்சம்.
ஆ சரி சரி. அதாவது என்ன கேட்குறாருன்னா, ஒரு ஹதீஸை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றதுக்கு எங்களோட புத்திக்கு இது படலை, இது சரியா இல்லை, அதனால் நாங்கள் இதை மறுத்துறணும் என்று வந்தால் இப்படியே ஒவ்வொருத்தர்கிட்ட புத்திக்கு படாமல் போனால் மொத்த ஹதீஸுகளும் மறுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும் என்ற மாதிரி ஒரு கேள்வி முதலாவதாக கேட்குறாரு. முதல்ல நாங்கள் ஒரு விஷயம் விளங்கணும், யாருடையும் புத்திக்கு படாததுனால ஹதீஸுகள் மறுக்கப்படுவதில்லை. இதை வந்து அறிஞர் பிஜேக்கு தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. பிஜேட புத்திக்கு படாட்டி மறுத்துட்டுருவார். பிஜே வந்து யாரு, அவர் ரசூலா, அவர் இந்த முடிவு எடுக்கிறதுக்கு என்று கேட்பாங்க. அறிஞர் பிஜே அவர்களும் நாங்களும் முன்வைக்கக்கூடிய முக்கியமான வாதம் என்ன தெரியுமா? குர்ஆன் வஹி, ரசூலா சொன்ன ஹதீஸும் வஹி, ரெண்டும் வஹி தானே. அல் குர்ஆன் அல்லாஹ் அருளியது, இத்தபியும் அன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், அல்லாஹ் அருளியதை பின்பற்றுங்கள். ரசூலா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியு யூஹா, மனோ இச்சைப்படி பேச மாட்டார், வஹி மூலம் அறிவிக்கப்படுவதை தான் பேசுவார். இதுவும் வஹி. இந்த வஹியுடைய தன்மை என்ன? வலவு கான மின் இந்தி கைரில்லா லவஜது ஃபீ இஹ்திலாஃபன் கசீரா, அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து இது வந்திருந்தால் அதிலே பல முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள் என்பது வஹியில உள்ள ஒரு தன்மை. வஹியா இருந்தால் முரண்படாது. லா யஅதி உல் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் ஹல்ஃபிஹி, இதுல முன்னும் பின்னும் எந்த ஒரு பாத்திலும் இடம் பெறாது, தவறும் தப்பும் இடம் பெறாது. அதுதான் வஹி. வஹி என்றால் தப்பா இருக்கக்கூடாது, கோணலா இருக்கக்கூடாது, தவறானதா இருக்கக்கூடாது. நிறைய கண்டிஷன் அல்லாஹ் வஹிக்கு வைக்கிறான். இந்த மாதிரி ஒன்று முரண்பட்ட நிலைக்கு வந்தால் யார் இதை தீர்மானிக்கிறது? யாருடைய புத்திக்கு படலன்னு தீர்மானிக்கிறது? யார் இது வந்து முரண்பாடுன்னு தீர்மானிக்கிறது என்றது ஒரு கேள்வி. யாருன்னு தீர்மானிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு குர்ஆன் வசனத்தை பார்க்குறீங்க, ஒரு ஹதீஸை பார்க்குறீங்க. அந்த குர்ஆன் வசனத்துக்கு இந்த ஹதீஸில் வர வாசகம் மெச்சாகுதே இல்லை, ரொம்ப தவறாக இருக்குது. நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் இந்த செய்தி வந்து ஏற்புடையதானது இல்லை, இதில் பல கேள்விகள் வருது என்று நீங்கள் சில கேள்விகள் கேட்குறீங்க. இந்த கேள்விகளை கேட்டு உங்களோட கேள்விகளுக்கு யாரும் பதிலளிக்காத நிலையில் உங்களோட கேள்விகள் தனிச்சு நிற்க வேண்டி வைங்க, கேள்விகளுக்கு பதிலே வருதில்லைன்னு வைங்க, அப்போ கண்டிப்பாக அதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். இதை பிஜே அவர்கள் தான் தீர்மானிக்கணும் என்று இல்லை, சலஃபு இமாம்கள் தான் தீர்மானிக்கணும் என்றது இல்லை, சஹாபாக்கள் தான் தீர்மானிக்கணும் என்றது இல்லை, தௌஹீத் ஜமாத் தான் தீர்மானிக்கணும் என்றது இல்லை. யாரும் தீர்மானிக்கலாம். ஆனால் நீங்க எதை காரணம் காட்டி மறுக்கிறீங்களோ அதுக்கு எதிராக வரக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் உங்களிடம் பதில் இருக்க வேண்டும். பதில் இல்லையா உங்களோட சிந்தனை தப்பாகும். உங்களுக்கு விலகிச்சா? வாசல் அனைவருக்கும் தான் திறக்கப்பட்டுள்ளது. இப்ப நாங்க தாபல் அமவு வபுத்தல்லத்தில் உருக்கு வசபத்தில் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ் ஒரு துவா ஓதினோம் நோன்பு திறக்கும் போது. தாகம் நனை தீர்ந்து விட்டது, நரம்புகள் நனைந்து விட்டது, அல்லாஹ் நாடினால் கூலிங் கிடைக்கும் சொன்னோம் தானே. இந்த செய்தி எல்லாரும் சொல்லி கொண்டிருந்தோம் தானே. இந்த செய்தி பலவீனம் என்று அறிஞர் பிஜே அறிவிச்சாரு. அவரை ஆரம்பத்தில் அறிவிச்சாரு இல்லை, இலங்கையை சேர்ந்த ஒரு மௌலவி ஒருத்தர் தான் அறிவிச்சார். அந்த ஹதீஸ் ஆய்வு செஞ்சு இதில் இடம்பெறக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் பலவீனமானவர் என்று இங்கிருந்து அறிவிக்கிறார். அறிவிக்கும் போது அதை அறிஞர் பிஜே மீளாய்வு செய்கிறார். ஆமா சரியா இருக்குது, அவர் சொல்ற வாதம் சரி. அப்ப அந்த ஹதீஸும் பலவீனம். அல்லாஹும்ம லக்கசும்து வபிக ஆமன்து வாலைக தவக்கல்து வாலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னியும் பலவீனம். அப்படி ஹதீஸே இல்லை, அது வேற விஷயம். அப்படி துண்டு துண்டு தான் வரும். அல்லாஹும்ம லக்கசும்து ஒரு இடத்துல வரும், வாலா ரிஸ்கிக அஃப்தர்து இன்னொரு இடத்துல வரும், ஃபதகப்பல் மின்னி இன்னொரு இடத்துல வரும். துண்டு துண்டெல்லாம் சேர்த்து ஹதீஸாக்கி விட்டாங்க. அப்படி ஹதீஸே இல்லை. ஹதீஸ் என்ற பெயரில் அறிவிக்கப்பட்ட இந்த செய்தியும் பலவீனம். அப்ப இந்த ஆய்வை பிஜே என்பவர் தான் தொடரணும் என்றது இல்லை, தொடங்கணும் என்றதும் இல்லை. யாரும் தொடரலாம், யாரும் தொடங்கலாம், யாரும் ஆய்வு செய்யலாம். ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க எந்த கருத்தை வைக்கிறீங்களோ அதுக்கு எதிராக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். இதுதான் இங்க விஷயம். பதில் இல்லையா அப்ப உங்களோட வாதம் சரி என்று அர்த்தம். பதில் வருதா உங்களோட வாதம் தப்புன்னு அர்த்தம். இப்படி இதை ஆய்வு செய்யணும் என்ற அடிப்படையில் தான் இந்த விஷயம் போகுது. நீங்க புத்திக்கு படாத நிலையில நாங்க மறுத்த மாதிரி நம்மளை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாங்க இதுவரை காட்டிலும் சில பல ஹதீசுகளை மறுத்து வர்றோம். அதுக்கு பலவிதமான கேள்விகளை நாங்க எழுப்புறோம். நாங்க எழுப்புற கேள்விகளுக்கு நம்மளை எதிர்க்கக்கூடிய சலஃபி சிந்தனை கொண்ட சகோதரர்கள் பதில் தர்றாங்களா? பதிலுக்கு வர்றாங்களா? என்ன பார்க்க அப்துர் ராஸிக் அப்படி, இன்னார் இப்படி, விவாதம் பயனளிக்குமா? மடையர்களுடன் விவாதமா? இப்படி விவாதம் என்பது ஒரு சுன்னத்தா? இதான் பதிலா இருக்குது. விவாதத்துக்கு வந்தா மக்கள் மத்தியில குழப்பமான நிலையில இருக்குது. மக்களுக்கு எது அடிப்படைன்னு தெரியல. ஆய்வு செஞ்சு முடிவு செய்ய வேண்டி இருக்குது. ஆய்வு செய்யக்கூடியவர்கள் உட்கார்ந்து ஒரு விவாதத்தை பண்ணுவோமாண்டா, அறிஞர் பிஜேயோட பண்ணுங்கண்டா, அவர் வந்து பழைய கேசான், செல்லா காசான். அப்ப எங்களோட வாங்கண்டா உங்களுக்கு அரபு தெரியாதா? உனக்கு எதுக்கு அது? எனக்கு அரபு தெரியுமா தெரியாதான்றது உனக்கு பிரச்சனையா?
வாதம் கேள்விகள் நான் கேட்டா பதில் வரணும். நான் கேட்கிற கேள்விக்கு சரியா பதில் சொன்னா நான் அந்த சபையிலேயே அரபு தெரியாத இவருக்கு என்ற கேள்விக்கு இவருடைய கேள்வியும் தப்பானது, இதோ பதிலும் தந்து விட்டேன் என்று எங்களை அப்படியே மானபங்கப்படுத்திட்டு போயிட வேண்டியதுதானே. வரமாட்டாங்க. வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு உட்கார்ந்து பாருங்க, எப்படியெல்லாம் நம்மளோட வாதங்களை நாங்கள் நிலைநிறுத்துறோம் என்றது நிரூபித்து காட்டுறோம் என்றதை பாருங்க. வரமாட்டேன்றாங்க. ஆனா இவங்க பொய்யான அவதூற சொல்றாங்க. நாங்க அறிவுக்குப்பட்டதை எங்களுக்கு விருப்பம் இல்லாததெல்லாம் நாங்க மறுத்து போடுறோம் என்று. இப்ப இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலையும் சகோதரர் இஸ்மாயில் சலஃபி அவர்களுக்கு ஒரு பதில் போட்டிக்கிறோம். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்தில் மறுப்பு உண்டு. பாருங்க, அதுல நாங்க வைக்கிற வாதங்களை பாருங்க, எங்களோட ஆதாரங்களை பாருங்க, எங்களோட கேள்விகளை பாருங்க, அதுல உள்ள நியாயங்களை பாருங்க. ஆனா புத்திக்கு பட்டாலே ஹதீஸை மறுக்கணும் என்று இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் விஷயம். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அன்னமின் ஜும்லத்தி தலாயிலில் வலஇ, ஒரு ஹதீஸ் பல இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் என்று சொல்லி ஒப்புக்கொள்வதாக இருந்தால் அதுக்கு என்ன வழிமுறை தெரியுமா? ஐ யகூனு முஹாலிஃபன் லில் அக்லி, அது புத்திக்கு முரணாக இருக்கும். யார் சொல்றா? இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹ். பிஜே அவர்கள் சொல்லல, யார் சொல்றா? இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாரு, ஒரு ஹதீஸ் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் என்று முடிவு செய்வதற்குரிய பல அடிப்படைகள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான அடிப்படை என்னடா? புத்திக்கு முரணாக இருப்பது. பி ஹைசுலா யக்பிலு தஅவீலு வயல்தஹகு பிஹி, எந்த வகையில விளக்கம் சொல்ல பார்த்தாலும், எந்த வகையிலுமே ஒரு இணைப்புக்கு கொண்டு வர பார்த்தாலும் நிக்கிதில்ல. மா எதுஃபாவுல் ஹிஸ்ஸு, அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாததாக இருக்கிறது. வல் முஷாஹதத்து, அதே போன்று இயல்புக்கு மாற்றமாக இருக்கிறது. அவ் யகூனு முனாஃபியன் லி தலாலத்தில் கிதாபில் கத்தியத்தி, அல்லது உறுதியான குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு அது மாற்றமாக இருக்கிறது. ஒரு ஹதீஸ் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் என்று முடிவு செய்யறதா இருந்தா அறிவிப்பாளரை மட்டும் பார்த்து முடிவு செய்யாதீங்க. யாரு சொல்றா? இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹ். எப்படி எப்படியெல்லாம் பார்க்கணுமா? புத்திக்கு முரண்படுகிறதா, விளக்கமே கொடுக்க முடியாதா, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லையா, இயல்பு நிலைக்கு சாத்தியம் இல்லையா, நானு சொல்லிட்டு அஞ்சாவதா சொல்றார் குர்ஆனுக்கு முரண்படுகிறதா. நாங்க ஒன்னதான் சொல்றோம், குர்ஆனுக்கு முரண்பட்டா தூக்கி போடுன்றோம். ஏன்னா குர்ஆன் எல்லா நடைமுறையும் சொல்லும், குர்ஆன் எல்லா இயல்பையும் சொல்லும், குர்ஆன் எல்லா அஹ்லாக்கையும் சொல்லும், குர்ஆன் எல்லா நிலையும் சொல்லும். நாங்க குர்ஆனுக்கு முரண்பட்டா மறுத்து போட சொல்றோம். ஒரு படி, ரெண்டு படி, மூணு படி, நாலு படி மேல படி, அஞ்சாவது படியில இருந்து அவர் சொல்றாரு, இயல்புக்கு மாற்றமா இருந்தா, நடைமுறைக்கு மாற்றமா இருந்தா, புத்திக்கு படாம இருந்தா, விளக்கமே சொல்ல முடியாம இருந்தா, மேலும் குர்ஆனுக்கு மாற்றமா இருந்தா அது இட்டு காட்டப்பட்ட ஹதீஸ் என்றாரு. நாங்க கொண்டாந்த உசூலா இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லா புத்திக்கு படாததையெல்லாம் மறுக்க சொல்லிவிட்டார். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லா அவர்கள் ஹதீஸ் மறுப்பாளர். சலப்புகள் எல்லாம் வத்துவா கொடுங்க, அப்ப நீங்க நேர்மையாளர்கள் நாங்க நம்புவோம். நீங்க நேர்மையாளர்களா? நேர்மையாளர்களா இருந்தா ஒரே கண்ணுல தானே எல்லாரையும் பார்க்கணும். அதென்ன அறிஞர் பிஜே ஒரு கண்ண ஓர கண்ணால பாக்குறீங்க? உங்களுக்கு எல்லாம் தௌஹீதை சொல்லி கொடுத்தவர் அவர் தானே. அல்லாஹ் தஆலா தௌஹீதுடைய விளக்கத்தை அல்லாஹ் நாடியவர்களுக்கு கொடுப்பான். இந்த நூற்றாண்டு 40 ஆண்டு காலமாக எல்லோரும் கத்தம் பாத்தியா மௌலூது கந்தூரி தட்டு தாயத்து தகடு மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கொண்டிருந்த காலத்திலே தௌஹீதின் அசல் வடிவத்தை தமிழ் உலகத்திலே உறுதியாக தெளிவாக நடைமுறையில் அனைவரும் விளங்கக்கூடிய ஒரு எளிமையான தமிழ் மொழியிலே அழகான முறையில் எடுத்துரைத்த ஏகத்துவத்தை நிலைநிறுத்திய அந்த அறிஞர் பிஜே அவர்களை மட்டும் ஏன் நீங்க ஓரக்கண்ணால பாக்குறீங்க? இப்படி சொன்னோட்டே சொல்ல பாத்தீங்களா தக்லீத் பண்றாங்க அப்படின்வாங்க. டேய், தக்லீத் இல்லப்பா, நல்லதை சொல்லணும். யாரு சொன்னாலும் அவருடைய அறிவுக்கு உனக்கு பதில் சொல்ல முடியல, அவருடைய வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியல. இவரா இவங்க நினைச்சிட்டாங்க அவரா கண்டுபிடிச்ச ஒரு கதையை விட்டுட்டார் போல. மிர்சா குலாம் அகமது காதியானியை சேர்ந்தவர், அவரா இட்டு கட்டி தானும் ஒரு நபிதான் என்று சொன்ன மாதிரி இவரும் போயிருவார் என்று பார்த்து கொண்டிருந்தாங்க. இந்த மனுஷனை பார்த்தா ஹதீஸ் கலையை கரைச்சி குடிச்சு சாறு பிழிஞ்சி சக்க புழிஞ்சி எடுத்து இந்த அட கலை பார்த்துக்கோ ஹதீஸ என்று சொல்லி கொடுத்தோன்னே தலை சுத்துறாங்க. புத்திக்கு போடாவிட்டால் மறுப்பதென்று பிஜே மேல அவதூற போட்டாங்க. இமாம் சுயூத்து மேல சொல்லு, கிதாபுல உள்ள தத்ரீபுர் ராவியில இருக்குதா இல்லையா? இதுக்கு என்ன பதில்? இதுதான் பேச கூப்பிடுறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செய்தி வருதுங்க, முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கெட்ட மனிதராக இருந்தார் என்ற ஒரு செய்தி வந்தா ஏற்றுக்கொள்வீங்களா? அறிவிப்பாளரெல்லாம் தேடுவீங்களா? தேட மாட்டீங்க. இதே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு வீட்டுக்கு போனாங்க, அவங்களோட மடியில படுத்தாங்க, அவங்க பேன் பார்த்தாங்க, அவங்க மேல சாஞ்சாங்க, கிட்ட நெருக்கமா படுத்தாங்கன்னு வருது. ஏற்றுக்கொள்ள சொல்றான். கெட்ட மனிதர் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ள மாட்டானா? இதே ஒரு அந்நிய பெண், அவங்க மகுரமான உறவுன்றதுக்கு ஆதாரம் இல்லை, இரத்த உறவுக்கும் இல்லை, பால் குடி உறவுக்கும் இல்லை, வரலாறுலையும் இல்லை, குர்ஆன்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை. அப்ப வீட்டுக்கு போனாங்க ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட மடியில படுத்தாங்கண்டா, அந்நிய பெண்ணை மடியில எப்படி படுக்கலாம்? பெண் பார்க்கலாமா? மடியில் என்று வந்ததா? இவங்க உடனே மடியில் என்று வந்ததா? அவளிடத்தில் படுத்தார்கள் என்று வருது. எங்க படுக்கிறது? தலையில தலையை வச்சு படுக்கலாம், மேல தலையை வச்சு படுக்கலாம், வயிற்றுல தலையை வச்சு படுக்கலாம், மடியில தலையை வச்சு படுக்கலாம், முட்டுக்கால தலையை வச்சு படுக்கலாம், காலில் தலையை வச்சு படுக்கலாம். எங்கேயாவது ஒரு உடம்புல ஒரு இடத்துல தலையை வச்சு படுக்கலுமா? இது மரியாதையா சொல்றதுக்காக வேண்டி தொடை என்றோம், மடி என்றோம். திம்யாத்தி அவர்கள் மடி என்று சொல்றாரு. வல அல் வல ரஅஸஹு அலா ஹிஜ்ரிஹா, அவருடைய தொடையில மடியில தலையை வச்சாங்கன்னு வருது. திம்யாத்தி சொல்றாரு. அப்படிதான் ஹதீஸை பார்த்தோன்னு வருது. சரி, ஃபத்தகா இந்த ஹாண்ட் வருது. உம்மு ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு மேனியில் சாய்ந்தார்கள் என்று வருது. எப்படி சாய்றது? முதுக்கு முது, தோளா தோழி என்று சாய்றதா? இப்ப நாங்கெல்லாம் சாய்வோமா? அந்நிய பெண்ண வீட்டுக்கு போயிட்டு சாய்வோமா? செருப்படி கொடுக்க மாட்டோம். ஒரு இமாம் மௌலவி வர்றாரு, ரசூலா உம்மு ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க வந்து மஹரம் என்றதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை, நான் ஒரு அந்நிய பெண் வீட்டுக்கு போயிட்டு கிட்ட படுக்க போறேன், ஒத்துக்கோங்க. உஸ்வத்துல் ஹசனா செய்வோமா? நடைமுறைப்படுத்துவோமா? இல்ல. உடனே அது ரசூலாக்கு மட்டுமுள்ள சட்டம். விளங்குதா? பூனைக்குட்டி வெளியே பாயுதா? ரசூலாக்கு மட்டும் என்று சொல்வதனால் என்ன சொல்ல வருகிறீர்கள்? இது அடுத்தவன் செய்ய போனா வரம்பு மீறிடுவான். அப்ப இது தவறு விளங்குதா இல்லையா? அப்ப ரசூலாவை கெட்ட மனிதர் என்று நேரடியா சொன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களாம். மஹரம் இல்லாத ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு தனியா போயிட்டு வந்தாங்கண்டா பரவாயில்லையா? இப்ப இதை நாங்க மறுக்க சொல்றீங்களா, ஏற்றுக்கொள்ள சொல்றீங்களா? கேள்விகள் நாங்க வைக்கிற வாதம் சரியா பிழையா? யாரு வச்சாலும் பரவாயில்லைங்க. ஒரு காஃபிரை வைக்க கேள்வி, காஃபிர் கேள்வி கேட்டு ரசூலா மார்க்கத்தை சரியாக்கி திருத்தி கொள்ளலையா? ஒரு பாதிரியார் வந்து நீங்க சிறுக்கு செய்யற சமூகம் என்று சொன்னோன்னே ரசூலா நீ சொல்லி நான் கேட்பதான்னு கேட்டாங்களா? என்ன வாதம் வச்சாங்கன்னு பார்த்தாங்களா? வல் காபத்தி என்றீங்க, காபா மீது சத்தியம் என்றீங்க. காபா மீது சத்தியம், அல்லாஹ் மீது தானே சத்தியம் செய்யணும், இது என்ன காபா மீது சத்தியம் என்று வருது? சிறுக்கு செய்கிற சமூகம் சஹாபாக்களே, இனிமேல் நீங்க யாராவது சத்தியம் செய்வதாக இருந்தால் ரப்பில் காபா, காபாவின் இறைவன் மீது சத்தியமாக என்று சொல்லுங்க. கேள்வி எவன் கேட்டாலும் கேள்வி எழுப்பப்படும் போது திருப்தியான பதில் இருந்தால் எங்களோட நிலைப்பாடு சரி, திருப்தியான பதில் இல்லையா நாங்க புரிஞ்சு கொண்டது பிழை. இப்ப நாங்க சில கேள்விகளை எழுப்பிக்கிறோம், எங்களோட கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லணும். அவங்க கேட்கிற அம்பட்டு கேள்விக்கு ஒன்று விடாம தினசரி பதில் அளிச்சு கொண்டு இருக்கிறோம். இதை விட என்ன செய்ய சொல்றீங்க? இந்த நிலைப்பாடு சரி என்பதற்கு வேற என்ன ஆதாரம் காட்டணும்? சஹ்லா பின் சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹா வந்து ரசூலா கிட்ட அபூ உதைஃபாட மனைவி சாலிம் என்ற இளைஞரை பத்தி போயிட்டு சொல்றாங்க. சாலிம் வந்து நாங்க வளர்த்த புள்ளதான், வீட்டுல வளர்ந்தவர் தான், ஆனா வளர்ப்பு மகன் சொந்த மகன் இல்லைன்னு ஆயிருச்சு. இப்போ அவர் வீட்டுக்கு வந்துட்டு போறாரு, நான் வேற முக்காடு இல்லாம இருக்கிறேன், முக்காடு இல்லாம இருக்கிறேன். அவர் வரும்போது எனக்கே ஒரு மாதிரி, இப்ப வளர்ப்பு மகன் தாய் மகன் இல்லைன்னு ஆயிருச்சு, இப்ப எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது, அபூ உதைஃபாக்கும் ஒரு மாதிரியா இருக்குது, என்ன செய்ய அல்லாஹ்வின் தூதரே, எங்கட வீட்டுல வளர்ந்தவர் தான், வளர்ப்பு மகன் தாய் மகன் இல்லைண்டா ஆயிருச்சே, அப்ப அந்நிய ஆனண்டா ஆயிருச்சே, இப்ப அவர் வீட்டுக்கு வரும்போது நான் முக்காடு இல்லாம இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் மனசுக்கு உறுத்தலா இருக்குது, என்ன பண்ணேன்னு கேட்கிறாங்க. ரசூலா என்ன சொன்னாங்களாம்? அல்லிஹி, நீ பால் குடு.
வந்து போறதே பிரச்சனை. இதுல பாலை வேற கொடுக்க சொன்னா அபூ உதைஃபா என்ன செய்வாரு? சஹலா பின் சுஹைல டிவோர்ஸ் பண்ணிருப்பாரா இல்லையா? அப்ப அவங்க கேட்கிறாங்க, வ கைஃப உர்லிஉஹு வஹுவ ரஜுலுன் கபீர், நான் எப்படி பால் கொடுக்கிறது, அந்த ஆள் பெரிய ஆளாச்சே. இவங்க சொல்றாங்க கறந்து கொடுக்க சொன்னாங்களா, பாலை கறந்து பொட்டில்ல கொடுங்க, ஃபீடிங் பொட்டில்ல கொடுங்க. ஃபீடிங் பொட்டில்ல கொடுக்கறதுக்கு இந்த கேள்வி கேட்கணுமா? அது எப்படி அவர் பெரிய ஆளே, நான் என்னத்துக்கு கறந்து கொடுக்கணும் இது கேட்பாங்களா? அப்ப எப்படி கறந்து கொடுக்கிற வாதமே பிழை. அப்ப எப்படி கொடுப்பேன்? அவர் இன்னஹுல் தூ லிஹ்யா, அவர் தாடி முளைத்த இளைஞர், அவர் பெரியவர்கள் அறிய வேண்டியதை எல்லாம் அறிந்து கொள்கிறார், நான் எப்படி அவருக்கு பால் கொடுப்பேன்? ரசூலா ஃபதபஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் அலிம்துஹு அன்னஹு ரஜுலுன் கபீர், எனக்கு அவர் பெரிய மனுஷன் என்று தெரியும், நீ பால் கொடு. இப்படி சொல்லியிருப்பாங்களா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் இந்த மாதிரி ஒரு மானக்கேடான விஷயத்தை ஏவுவாங்களா? விபச்சாரம் செய்ய வந்த ஒரு இளைஞர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி வேணும். சபையில் உள்ள எல்லாம் குழம்புறாங்க, குழம்பி சஹாபாக்கள்லாம் அவரை தாக்குறதுக்கு முற்படுறாங்க. ரசூலா நிக்க சொல்றாங்க, நிதானம். அவர் ரசூலா கூப்பிடுறாங்க, இங்க வா, விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்கிறியோ, அனுமதி கொடுத்தா என்ன ஆகும்? ரசூலா கேட்கிறாங்க, உலகத்தில் இருக்கிற பெண் யாருடையாவது ஒரு தாயா தானே இருப்பாள், நான் எப்படி விபச்சாரத்துக்கு அனுமதி செய்ய கொடுக்க முடியும்? நீ உன்னுடைய தாயுடன் விபச்சாரம் செய்வியா? ஆ, மாட்டேனே. உலகத்தில் இருக்கிற யாராவது ஒரு பெண் யாருக்காவது தாயா இருப்பாளே, நீ உன்னுடைய சகோதரியோடு விபச்சாரம் செய்வியா? ஆ, மாட்டேன். உலகத்தினுடைய பெண் யாருடையாவது சகோதரியா தான் இருப்பாள், நீ உன்னுடைய மாமி சாட்சியோடு விபச்சாரம் செய்வியா? ஆ, மாட்டேன். உலகத்தில் உள்ள பெண் யாருக்காவது சாட்சியாக யாருக்காவது மாமியா தான் இருப்பாள். அப்ப இப்படி கேட்கலாமா? யாரெல்லாம் இவனை நேர்வழிப்படுத்து, இவன் பாவத்தை மன்னிச்சிருந்து அவனுக்காக பிரார்த்தனை செஞ்சு திருத்தி அனுப்பினாங்க. மானக்கேடான விஷயத்தை யாருக்கும் ஏவ மாட்டாங்க ரசூல்லா. அனாச்சாரத்துக்கு யாருக்கும் விதிவிலக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த ஹதீஸ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவித்ததாக வருது. சாலிமுக்கு ரசூல்லா பால் கொடுக்க சொன்னாங்க சஹலா பின் சுஹைலுக்கு. இந்த ஹதீஸை வைத்து யாராவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை சந்திக்க விரும்பினா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சந்திக்க இயலாவே திரை போடணுமே, உம்மாத்துல் மூமினின் சுட்டி கர்டனுக்குள்ளதான் அவங்க இருக்கணும். ஆயிஷா நாயகி சொல்லுவாங்களாம், ஏண்ட சகோதரி அஸ்மா கிட்ட போங்க, அஸ்மாட பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் பால் குடிச்சிட்டு வாங்களே. நல்லா வருவீங்கடா. ஒரு கிறிஸ்தவன் கேட்கிறான், என்னடா மார்க்கம், யாராவது க்ளோஸ் ரிலேஷன் ஆக்கணும்னா பாலை குடிக்க சொல்றீங்க, சூப்பர் மார்க்கம் என்றான். பதில சொல்லுங்க, அது ரசூலாக்கு விதிவிலக்கு, சாலிமுக்கு விதிவிலக்கு, ஆயிஷாக்கு விதிவிலக்கு. இது விதிவிலக்கு இல்லைன்னு தானே ஆகுது. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இளைய சந்திக்க வரேன்னு அங்க போயிட்டு பால் குடிச்சு இங்க வா. நான் கேட்கிறேன், கண்டவனுக்கு நின்றவனுக்கு கண்ட நேரம் பால் வருமா? முதல்ல தன்னுடைய பெத்த தாயிடமே 15 16 வயசு தேவையில்ல, 12 வயசு ஒரு மகன் போயிட்டு பால் குடிப்பானா? அவன் வந்தா உம்மா உக்கு பால் வேணும் பா அடிச்சு விடுவான், பா இந்த வயசுல பால் கேக்குதடா.
பெத்த புள்ளைக்க 10 வயசுல பால் கொடுக்க மாட்டாங்க, தாடி மீச வளைச்ச முளைச்ச ஒருத்தனுக்கு பால் கொடுக்கணுமா? கறந்தாவது கொடுப்பாங்களான்னு கேட்கிறேன். கறக்கிறதுக்கு இது என்ன ஹைலண்ட் ஃபேக்டரியா? நினைச்ச டைம்ல எல்லாம் கறந்து கொடுக்கறதுக்கு? ஒன்னும் அது குழந்தை இருக்கணுமே. குழந்தை இருந்தாலும் எல்லாத்துக்கும் பால். இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகிட்ட மேல சீவன் இல்லை, பால் சுரக்குது இல்லை நிறைய பேருக்கு. சாப்பாடு ஏன்னா இந்த ஸ்லிம்மாக இருக்கணும் என்று டயட் பண்ணி டயட் பண்ணி சத்து பத்து உள்ள சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம மெலிஞ்சி ஒல்லியாகி பால் சுரக்குதும் இல்லை. போங்க, சுரக்கிற பாலை கொடுக்குறாள்வலும் இல்லை, சொந்த பிள்ளைக்கே கொடுக்குதுவல் இல்லை. பசந்து போகும், அழகு போகும் என்று இல்லை. என்ன கேள்வி மார்க்கத்தில் இதை கேட்கிறோம், பதில் சொல்ல சொல்லுங்க. சொல்லிட்டு எங்களை வாயடைக்க வச்சுட்டு எங்களோட ஆதாரங்கள் பிழை என்று நிரூபிச்சுட்டு பிஜெட புத்திக்கு படுறதை மறுக்க சொல்றார், அப்துர் ராஸிக் அதுக்கு வக்காலத்து வாங்குறார் என்று சொல்ல சொல்லுங்க. அப்ப தலை குனிவோட ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். இல்லையா நாம் சொல்வதுதான் சத்தியம், அது நிலைக்கும் வெற்றி பெறும் சார்.